இன்சொல் அமுது வழங்குபவர் எழுத்தாளர் ச தமிழ்ச்செல்வன் அவர்கள்.
கவிஞர் வையம்பட்டி முத்துசாமி எழுதிய ஒரு பாடல், அது இப்போது ஒரு திரைப்படத்திலையும் கூட வந்துவிட்டது. ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசு இருந்தால் வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா என்பது அந்த பாடல். அம்மாவை பற்றி உணர்ச்சிகரமாக நினைக்காத மனிதர்களே யாரும் இல்லை. தாய்க்கு ஈடாக இந்த உலகத்தில் யாரும் இல்லை என்று எல்லோருமே நாம் பேசுகிறோம். சரி, அது ஒரு பகுதி உண்மைதான் என்பதுதான் நாம் யோசிக்க வேண்டிய, விவாதிக்க வேண்டிய புள்ளி என்று நான் கருதுகிறேன். அம்மாவின் மறுபக்கம் என்று ஒன்று இருக்கிறது. மாமியார் என்பவர் யார்? அவர் அம்மாவின் மறுபக்கம் தானே. பாசம் கண்ணை மறைப்பது என்று சொல்லுவார்கள். அதே போல ஒரு தாயினுடைய அன்பு தான் பெற்ற பிள்ளைகள் மீது வெள்ளம் போல பாய்வதைப் போல இந்த உலகத்தில் உள்ள எல்லா குழந்தைகள் மீதும் பாய்கிறதா? அது ஏன் பாய்வதில்லை? இது ஒரு முக்கியமான கேள்வி. இரண்டாவது, நம்முடைய சமூகத்திலே ஒரு கருத்து இருக்கு. சார், பெண்ணே பெண்ணுக்கு எதிரி சார் என்ற ஒரு கருத்தை விடாப்படியாக சொல்லிக்கொண்டே வருகிறார்கள். இது உண்மையா? எந்த பெண் பெண்ணுக்கு உறவாக இருக்கிறாள், எந்த பெண் பெண்ணுக்கு எதிரியாக இருக்கிறாள் என்று நாம் பிரித்து பார்த்தாலே இதில் இருக்கக்கூடிய பலவீனம் நமக்கு புரியும். அம்மா, அக்கா, தங்கை இந்த உறவுகள் எல்லாம் உறவான உறவுகளாக இருக்கிறது. எதிரிகளாக இருக்கக்கூடிய உறவு யாது? பெண்ணுக்கு பெண்ணே எதிரி சொல்லக்கூடிய அந்த எதிரியாக இருக்கக்கூடிய பெண்கள் யாருன்னு பார்த்தா மாமியாரும் நாத்தனாரும் தான். மாமியார் என்பவர் கணவனுடைய அம்மா, நாத்தனார் என்பவர் கணவனுடைய சகோதரி. இதில் மையப்புள்ளி கணவன் தான். ஆனால் நம்முடைய பேச்சுகளிலே, நம்முடைய விவாதங்களிலே இந்த கணவன் என்கின்ற ஆணை சைலண்ட் ஆக்கிவிட்டு அவனை பற்றியே பேசாமல் அவனுடைய அம்மாவையும் நாத்தனாரையும் வில்லிகளாக காட்டுகின்ற போக்குதான் நம்மிடம் இருக்கிறது. இது நாம் ரொம்ப கவலைப்பட வேண்டிய, மாற்றம் கொண்டு வர வேண்டிய உறவு முறை என்று கருதுகிறேன். உறவுகளிலேயே இரத்த உறவு என்று ஒன்று இருக்கிறது, இரத்த உறவு அல்லாத பிற உறவுகளும் இருக்கிறது. எல்லா உறவுகளும் சேர்ந்துதான் நம்முடைய சமூகத்தினுடைய இயக்கத்திலே மையமாக இருக்கின்றன. இரத்த உறவுகளுக்கு அதிக முக்கியத்துவமும் பிற உறவுகளுக்கு குறைந்த முக்கியத்துவமும் நம்மிடம் இருக்கிறது. ஆனால் நம்மிடமே ஒரு பழமொழி இருக்கு, தோளுக்கு மேலே வளர்ந்தால் தோழன் என்று ஒரு பழமொழி இருக்கிறது. பெற்ற பிள்ளைகளாக இருந்தால் கூட ஒரு வயசுக்கு மேலே அவர்களை நட்போடும் தோழமையோடும் பார்க்கின்ற ஒரு பார்வை நமக்கு இருக்கு. ஆனாலும் கூட இது ஆண் குழந்தைகளுக்கு மட்டும்தான். தோளுக்கு மேலே வளர்ந்தா தோழன் தான் இருக்கே ஒழிய தோளுக்கு மேலே வளர்ந்தா தோழின்னு இருக்கா? இப்படி ஒரு பழமொழி நம்மிடம் இல்லை. இது அப்படியே இருந்தாலும் கூட வளர்ந்துவிட்ட தான் பெற்ற பெண் குழந்தைக்கு தான் அதை வச்சிருக்குமே தவிர வந்த மருமகளும் தோளுக்கு மேலே வளர்ந்த தோழிதானே என்கின்ற ஒரு தன்மை நம்மிடம் இல்லை. இதில் என்ன வருதுன்னா, உடைமை உணர்வு இருக்கிறது. தன்னுடைய மகனை தனக்கே உரியவனாக தன் வயிற்றிலே பிறந்து வளர்ந்தவனை இன்னொருத்திக்கு கொடுத்துட்டோமே என்கின்ற அந்த உடைமை உணர்வு, பொசசிவ்னஸ் என்று ஆங்கிலத்தில் குறிப்பிடுவார்கள் அல்லவா, அதில் இருந்தும் கூட இது உருவாகிறது. இதை நாம் எப்படி மாற்றுவது? நம்முடைய குடும்பங்களுக்குள்ளே மாமியார் மருமகளுக்கிடையிலே ஒரு நல்ல தோழமையான உறவை பேசி உருவாக்க முடியாதா? சண்டை போடாமலே புரிய வைக்க முடியாதா? இதற்கு ஒரு முயற்சி நம்முடைய குடும்பங்களுக்குள் நடந்தாக வேண்டும். எத்தனை காலத்துக்குத்தான் நாம் இந்த ஒரு கற்பிதத்தை உண்மை போல நம்பிக்கொண்டு மேலும் மேலும் வரும் வரும் தலைமுறைக்கும் வளர்த்து கொடுத்து கொண்டே இருப்போம்? குடும்பங்களிலேயே கூடி உட்கார்ந்து மாமியாருக்கும் மருமகளுக்கும் பிரச்சனை என்றால் அது ஏதோ இரண்டு பெண்களின் பிரச்சனை என்று பார்க்காமல், கணவர் வெறும் பார்வையாளராக இருப்பதைப் போல நடித்துக் கொண்டிராமல் எல்லோரும் கூடி உட்கார்ந்து யார் சொன்ன வார்த்தைகளில் தவறு இருக்கிறதோ அதை விமர்சனம் செய்து பேசுவது ரொம்ப அவசியமானது. விமர்சனம், சுய விமர்சனம் என்கின்ற இரண்டு பண்பாடு நம்முடைய குடும்பங்களில் இல்லாமல் இருக்கிறது. இது இருந்தாலே இந்த பிரச்சனையெல்லாம் நாம் தீர்க்க முடியும். விமர்சிப்பதற்கு தயாராக இருப்பார்கள், ஆனால் சுய விமர்சனத்துக்கு தயாராக இருக்க மாட்டார்கள். விமர்சனமும் சுய விமர்சனமும் இருந்தால் நம்முடைய குடும்பங்களிலே ஒரு ஜனநாயகம் மலரும். குடும்பத்தில் ஜனநாயகம் என்று வந்துவிட்டாலே காலம் காலமாக சொல்லப்பட்ட பல கற்பிதங்கள் உடையும்.
இன்சொல் அமுது வழங்கியவர் எழுத்தாளர் ச தமிழ்ச்செல்வன் அவர்கள்.